வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் என்னுடைய வாழ்க்கையில் கடந்த 11 வருஷங்களாக நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். அதில் நிறைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், மனஸ்தாபங்கள், கவலை, கோபம், இப்படி நிறைய. ஆனால் இப்படியெல்லாம் இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு சுவையான காதல் கதை இருக்குது. இன்றைக்கு 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு. சரியா 11 வருஷங்களுக்கு முன்னுக்கு இது போன்ற ஒரு நாளில் தான் என்னுடைய திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. 11 வருடங்கள் கடந்து என்னுடைய இந்த லவ் ஸ்டோரியை ஒரு குறும்படமாக உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம். இந்த குறும்படத்தில் வார அத்தனை காட்சிகளும் என்னுடைய கையடக்க தொலைபேசியில் எடுத்த காட்சிகள். நான் தெஹிவலையில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்கிறேன், தேர்ட் ஃப்ளோரில். இந்த தேர்ட் ஃப்ளோரில் எங்களோட ரூம் பால்கனியில் இருந்து பார்த்தா, சுற்றி பார்த்தா இப்படி தான் காட்சிகள் எல்லாம் தெரியும். என்னதான் நாங்கள் உயரமான இடத்துல இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் நிலத்தோட ஒரு தனி வீடு வாங்க மாட்டோமா அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. சில நேரம் இந்த ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஒரு மயில் வந்து எங்களுக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்லிக்கொண்டே தான் இருக்கும். இப்படி எனக்குள்ளே இருக்கிற ஆசைகளை நிறைவேற்ற போறவர் தான் இந்த குறும்படத்தின் கதாநாயகன் எஸ். ஆதர்ஷனன் என்ற ஆதிய அறிமுகம் செய்து வைக்கிறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம்.
நீங்கள் யார்? ஆதர்ஷனா. அப்போ உங்கள் ஹேர்லாம் எப்படி இருக்குது?
அதுதான் நான்.
பாய் சொல்லுங்க எல்லாருமே.
இந்த கதாநாயகனுக்கு உதவி நடிகராக இருப்பவர் எங்களோட தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஆதியோட ஃப்ரெண்ட் தார்மி.
We are so lit. What?
எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் 6 மணி இருந்தே நாள் தொடங்கினாலும் அந்த காலையிலேயே கதாநாயகனை எழுப்பி எம்எம்ஐக்கு அனுப்புறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அச்சம்மா, தங்கம்மா,
நீங்களே பாருங்க.
அச்சு எலும்பம்மா, எலும்புங்க தங்கமே.
தங்கமே, தங்கம், அம்மா கூப்பிடவா பேசி? ஆ, அம்மா இருக்க பாருங்க, அம்மா போயிட்டு வரேன். பாய், லவ் you. Good bye. School போயிட்டு வர வேணும்.
அச்சா எலும்பம்மா, 8 o'clock ஆகுது.
இல்ல நான்.
ஆஹா, அதேஷ்.
அப்போ அப்பா வேலை போகிறேன் இன்றைக்கு.
அப்படியே கஷ்டப்பட்டு எழுப்பிட்டாலும் அவரை குளிப்பாட்டி அவருக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் அவரை எம்எம்ஐயில் கொண்டு போய் விடுறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்க். அதுலேயும் சாமி கும்பிட வைக்கிறத பற்றி சொல்லவே வேண்டாம்.
ஏ குட் பாய் முருகா, இவருக்கு கிஃப்ட் கொடுக்க வேணும் நீங்க. ஆ சார், நான் தேவாரம் சொல்லுவோம். பாலும் நெய்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன்.
பாலும் தேனும் நாகும் ஒழுகும் நானும் உனக்கு நான் தருவேன்.
கோலம் செய்.
கோலம்
தங்கக் கலைமுகத்து
தூங்க தலைமுகத்து தூமணிய எனக்கு சங்க தமிழ் மூணும் தா.
தூமணியே நீ எனக்கு தங்கத்தமிழ் மூன்றும் தா.
2022 எம்எம்ஐக்கு போக ஸ்டார்ட் பண்ணின ஆதி 2023 நடுப்பகுதியில் தார்மிகன் கூட காரில் தான் போயிட்டு வருவார்.
அச்சோ. Hi guys, good morning. இன்றைக்கு ஒரு சின்ன ஆக்டோபஸ் இருக்கிறாரு. இந்த இருக்காரு ஆக்டோபஸ். ஆக்டோபஸோட பேர் என்னது? ஆக்டோபஸுக்கு வெக்கம் வெக்கம். இந்த ஒரு பீச் பாய் இருக்காரு. ஹாய் சொல்லுங்க பீச் பாய்.
ஹாய்.
உங்களோட பேர் என்னது?
ஆக்டோபஸ்.
ஆக்டோபஸ் இந்த இருக்காரு, இங்க இருக்காரு ஆக்டோபஸ்.
2024 அதிகமாக ஆதி சங்கர் மாமாட காரில் தான் போயிட்டு வருவார். அவர் இல்லாத பட்சத்தில் நாங்கள் எங்கேயாவது போக வேண்டி வந்தால் பிக்மியில் ஹையர் பண்ண காரில் போவார். ஆனால் சங்கர் மாமாவோ தார்மீகனோ இல்லைன்ற கடுப்புண்ட உச்சத்தில் தான் அவர் எல்லா இடத்துக்குமே போயிட்டு வருவார்.
அச்சோ, உங்களுக்கு ரோட் தெரியுமா?
நாங்கள் இருக்கிற ஃப்ளாட்டில் லிஃப்ட் அடிக்கடி மக்கர் பண்ணிடும். அப்போ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தார்மீகனோட எம்எம்ஐக்கு போயிட்டு வரும்போது லிஃப்ட் நின்றா என்ன செய்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி நின்ற லிஃப்டை ஓட வைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
அண்ணு முடிஞ்சது.
எங்க லிஃப்ட் நின்னா என்ன செய்யறது?
ஓம் கும்பிடுறோம்.
எப்படி கும்பிடுறது? என்ன சொல்ல வேணும்?
ஓம்
அப்படிதான். குட் பாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஒருவேளை ஏதாவது சுகமில்லைன்னு ஆதி எம்எம்ஐக்கு போகாட்டி வீட்டில் நின்றா கூட காலையில் யூடியூப்பை பார்த்து அவருடைய நாளை ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைச்சுக்கொள்வார்.
நீங்கள் காட்டுங்க, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு.
அதே போல் இதுவரைக்குமே என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாலும் அதை சரியாக செய்ய வைக்கிற நம்மட ஆதியோட அம்மாவுக்கு மிகப்பெரிய செல்யூட் ஒன்றை வைக்கணும்.
அது வந்து வெளியில எனக்கு
O BLOCK.
ஓ
ஆ
க
ஆ ஆ நீ It's too much space. No, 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 no.
B.
Okay, இப்படி ஸ்லைட், இப்படி ஒரு ஸ்லைடு.
இந்த குறும்படத்தின் கதாநாயகன் ஆதிய அவங்களோட ஸ்கூலில் படிப்பிக்கிற எல்லா டீச்சருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பாக 2022 கிளாஸ் டீச்சராக இருந்த தர்ஷனாவுக்கும், 2023 இருந்த ஆண்டி ஜெய்னத் சச்சினி அவங்களுக்கும், அதே போல் 2024 அஸ்ரா ரமீசா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்போ இவர் டீச்சருக்காக ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போவார், இல்லாட்டி பூச்செண்டெல்லாம் செய்து வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போவார். அதே மாதிரி தான் அவங்களும் அவங்களோட காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த என்றைக்குமே தவறினதில்லை. சில்ட்ரன்ஸ் டேக்கு கூட அவங்க மறக்காம தங்களுடைய பரிசுகளை ஆதிக்கு அனுப்பி வைப்பாங்க.
அது மற்றவங்க.
எம்எம்ஐயை பொறுத்தவரையில் படிப்புக்கு மேலதிகமாக தைப்பொங்கல், புது வருஷம், தீபாவளி, ரம்ஜான், வெசாக், கிறிஸ்மஸ் இப்படி எல்லா கலாச்சாரங்களையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அதுக்கு மேலதிகமாக ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் ஸ்போர்ட்ஸ் மீட், ஆர்ட் கார்னிவல், அதே போல் செகண்ட் செமஸ்டரில் கல்ச்சரல்ஸ், அதே நேரத்தில் அவங்களோட கிராஜுவேஷன் போன்ற நிகழ்ச்சிகளையும் மிகவும் சிறப்பாக செய்வாங்க. ஆதிக்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னால், ஆதி தன்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை 2023 செய்தார். அப்போ அவருக்கு கடுமையான காய்ச்சலாக இருந்தாலும் ஆனால் ஆதி ஸ்டேஜில் ஏறி தன்னால் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியதை பெர்ஃபார்ம் பண்ணார். அதே போல் 2023, 2024 ஆண்டுகள் நடந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டில் தன்னோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை ஆதர்ஷனன் வெளிப்படுத்தியிருந்தார்.
Give it up for Nursery 2A Dehiwala. Well done.
சனி ஞாயிறானா ஆதிக்கு எம்எம்ஐயில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். சில நாட்களில் லைப்ரரிக்கு போயிட்டு அங்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தையும் ஆதி தனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டார்.
Read.
சில நாட்களில் சொந்த வீட்டில் என்னதான் சமைச்சு சாப்பாடு வச்சிருந்தாலும் தார்மீகண்ட வீட்டில் போயிட்டு அங்கே கொடுக்குற அன்னதானத்தையும் சாப்பிட்றதுக்கு ஆதி ஒரு நாளும் தயங்க மாட்டார். 2024 கேஜியில் படித்த ஆதியை அஸ்ரா டீச்சர் ரொம்ப செல்லமாகவே பார்த்துக்கிட்டாங்க. உண்மையை சொல்லப்போனால் கிராஜுவேஷன் நாளுக்கு படம் எடுக்கிற அன்றைக்கு ஆதி வந்து வருவாரோ வரமாட்டாரான்னு பயத்தில் 5 மிஸ் கால் எங்களுக்கு வச்சு அஸ்ரா ஆண்டி ஆதி எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துருங்க, படத்தை தவறாமல் எடுத்துருங்கன்னு சொல்கிறதுக்காக பாடுபட்ட விதம் ரொம்பவே எங்களை நெகிழ வச்சுச்சு.
How are you? Glasses and die.
அதுபோல தான் 2024 ஆதியும் தார்மிகனும் 2 பேரும் ஒண்டாவே தங்களுடைய கிராஜுவேஷனை செய்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
This is the class teacher. She's the strict one.
கடைசியாக 2024ஆம் ஆண்டு ஆதியோட எம்எம்ஐ வாழ்க்கை முடிகிற கட்டத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், 2022 2023, 2024 வரைக்கும் ஆதியோட கிளாஸில் கூடவே கடைசி வரைக்கும் படித்த ஒரே ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லலாம் ஆதியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சேனித்த. ஆதியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சேனித்த 2022 2024 வரைக்கும் ஒரே கிளாஸ் ரூமில் தொடர்ந்து படித்து கடைசி நாள் வரைக்கும் ஆதியோடையே இருந்தார். இவங்களோட கடைசி நாள் நிகழ்வுகளுக்கு முதல்ல நடந்த ஒரு எக்ஸிபிஷன் தான் இது. அங்க கூட ஆதி தன்னோட அம்மா மேல இருக்க லவ்வை தன்னுடைய ஆர்ட் ஒர்க்ல காட்டுறதுக்கு மறக்க இல்லை. கடைசியா கிறிஸ்மஸ் பார்ட்டி நடந்துச்சு. அந்த கிறிஸ்மஸ் பார்ட்டி அன்னைக்கு சேனித்த வந்திருந்தாலும் ஆதர்ஷனுக்கு புதுசா ஒரு ஃப்ரெண்ட் கிடைச்சாரு. அது எங்களோட ஃப்ளாட்ல 5th ஃப்ளோர்ல இருக்கிற ஜுஜ்ஜு. ஜுஜுவோட கிறிஸ்மஸ் பார்ட்டியெல்லாம் முடிய 2 பேரும் ஒண்டா தான் வந்தாங்க. அதுதான் ஆதர்ஷனோட எம்எம்ஐ வாழ்க்கையோட கடைசி நாளா எங்களால் சொல்லக்கூடியதா இருக்கு.
லாஃப் பண்ணுங்க ரெண்டு பேரும். ஜுஜு சே பாய்.
ஆதி இப்படி இருக்கும்போது ஆதிர அம்மாவுக்கும் இந்த சோஷியல் மீடியால எல்லாம் தாங்க ஃபேமஸான ஒரு ஃபிகராக வரணும்னு ஆசை. அதனால ஆதியை எப்படியாவது நல்லபடியாக ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
நீங்க பார்க்க கூடாது.
வா.
நீங்கள் பார்த்த இந்த வீடியோ எல்லாத்தையும் நான் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? எவ்வளவு ஏச்சு வாங்கியிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன், உத வாங்கியிருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் பாருங்கள். அப்போ உங்களுக்கே புரியும் இந்த வீடியோலாம் எடுக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு.
குக்கு. போ போ போ, நீ போ, நீ போ, நீ போ, போ போ. விடு. என்ன வீடியோ பண்றீங்க? வா அம்மா. நோ.
ஆதர்ஷ் பாய்.
என்ன?
சரி சரி, அப்பா எடுக்கல, அப்பா எடுக்கல.
வேணாம் வேணாம்.
பிகாசோ காட்டுங்க, பிகாசோ காட்டுங்க, பிகாசோ. ஆ சரி சரி, வா வா. I love you அம்மா சொல்லுங்க, I love you அம்மா சொல்லுங்க.
ஐயோ வேணாம்.
ட்ரிப் போயிட்டார், போங்க போங்க. நான் இதை அது பண்ணல, எடுக்க இல்லை.
Go go.
இல்லை, நான் எடுக்க இல்லை.
பார்க்க பார்க்க.
இல்லை, நான் எடுக்க. என்ன செய்யற? என்ன தலையை பிடிச்சி
இப்போ இதை ரெக்கார்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் பார்க்க ப்ளீஸ், இது பார்க்க ப்ளீஸ் ப்ளீஸ்
ஒன்றும் செய்யவே இல்லை. அப்புறம் எப்படி ரெக்கார்ட் ஆகும்?
ப்ளீஸ்.
1 2 3 ஏதோ சொல்கிறேன், நீங்கள் அதை சொல்லி காட்டுங்க.
ஐயோ ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
பாலும் தெளிவேன்னு சொல்லுங்கள்.
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ்.
வாழ்க்கையில் எதுவுமே எங்களுக்கு நேர காலம் அமையணும். அமைஞ்சாதான் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதனால் நாங்கள் எப்போவுமே எங்களுக்கான நேர காலத்தை நல்லதாக அமைச்சு தருமாறு கடவுள்கிட்ட பிரார்த்தித்துக் கொள்வோம்.
நான் தான் இன்னைக்கு ஆர்டிஸ்ட் சீக்ரெட் சாண்டா. பாய்.